ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதால நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே பதினெட்டாயிரத்துலேருந்து உங்களுக்கு வந்து இருக்கும். மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி எயிட் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கர் கேட்டகரி, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டுங்கிற கேட்டகரி, மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் சோசியல் ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கவுன்சிலிங் சைக்காலஜியோ இல்லைனா வந்து டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வருடம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உள்ளூரை சார்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு மாத ஊதியம் வந்து பதினெட்டாயிரரூபா வந்து இருக்கும். அதுக்கடுத்து செக்யூரிட்டி கார்டு பாதுகாப்பாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அரசு அல்லது புகழ்பெற்ற நிறுவனத்தில் வந்து பாதுகாப்பு பணியாளராக நீங்கள் பணியாற்ற அனுபவம் இருந்தாலே போதும். உள்ளூரை சார்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். கல்வி தகுதியெலாம் வந்து கொடுக்கல. ஸோ இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பன்முக உதவியாளருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரிந்த அனுபவம் வந்து உடையவராக இருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா வந்து உங்களுக்கு கல்வி தகுதியை வந்து இதில் வந்து கொடுக்கல. ஸோ உங்களுக்கு அனுபவம் இருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, இதில் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அப்ளிகேஷனை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு ராஜாஜி சாலை சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து போஸ்டர்லேயும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் மின்னஞ்சல் உங்களுக்கு இமெயில் ஐடி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இமெயிலை கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி எயிட் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை மாவட்ட ஆட்சியர்லேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் மூலிமா அந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.